விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எள்ளு வயலுக்கு 2-3 மருந்து அடித்தேன். அடிச்சுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை அப்படி தான் சொல்லணும். ஸோ அந்த நிலைமை தான் இருக்குது. ரிசல்ட்டை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். ஸோ எள்ளு வயலில் வந்து பார்த்திங்கன்னா எள்ளு ஓகேங்களா, எள்ளு வயலில் சாம்பல் நோய் வந்தால் என்ன மருந்து அடிக்கணும், எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா. இன்னும் நிறைய விவசாயிகள் தெரிஞ்சுக்கிட்டும் என்ன மாரி நஷ்டப்படாதையாக இருக்கட்டும். நான் வேறு ஏதோ நினச்சி விட்டேன், அது எங்கேயோ போய் எப்படியோ வந்துருச்சு, சுத்தமாக ஈல்டு இல்லை, ஓகேங்களா. நான் அது ஃபுல்லாகவே உங்களுக்கு ஒரு தனி வீடியோவாக போடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு வந்துடுங்க, ஓகேங்களா. என் வயலில் எந்த அளவுக்கு சாம்பல் நோயோட தாக்கம் இருந்துச்சு அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். வீடியோ பார்த்துட்டு வாங்க, ஓகேங்களா. ஓகே, இப்போ நீங்கள் எல்லாம் வீடியோ பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக, ஓகேங்களா. ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இலை ஃபுல்லாகவே மேலேயும் சரி அடிப்பகுதியும் சரி ஃபுல்லாகவே வெள்ளை கலரில் வந்து ஒரு சாம்பல் இதாக போயிடுச்சு, ஓகேங்களா. இப்படி தான் இருக்கும் சாம்பல் நோய் அப்படின்னா அது என் காட்டை தான் உதாரணமாக சொல்ல முடியும். ஏன்னா ரோட்டில் போகிறவங்க வரவங்க முதல்ல கொண்டு கூப்பிட்டு கேட்டுட்டாங்க, என்னடா தம்பி இவ்வளோ சாம்பல் நோய் வந்திருக்கு, மருந்து கடை வச்சுக்கிட்டு நீயே ஒன்றும் வைத்தியம் பண்ணலையா என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டாங்க. எனக்கும் அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 மருந்து அடித்தப்போ கண்ட்ரோல்டாக தான் இருந்துச்சு. நடுவில் கொஞ்சம் வேலையாக வெளியே போயிட்டா அந்த டைமில் அடிக்க முடியல, அடிக்கிறதுக்கு ஆள் இல்லை. வரதுக்குள்ளே மொத்தமாக டோட்டல் அவுட் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா பகுதிகளுமே பரவிடுச்சு. அடிக்கலான்னு ட்ரை பண்ணி பார்க்குறப்ப கூட யூஸ் இல்லை அப்படின்ட்டாங்க, அக்ரி ஈஸ்லான்னு கேட்டு பார்த்ததில்ல. ஸோ அதுக்கப்புறம் அந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டாச்சு, ஓகேங்களா. ஓகே, இப்போ என் வயலுக்கு எனக்கு வேறு வழி இல்லை. சப்போஸ் உங்களுக்கு வந்து இப்போ இனிஷியல் ஸ்டேஜாக இருக்குது அப்படின்னா என்ன மருந்து அடிக்கலாம், எப்படி அடிக்கலாம், ரிசல்ட்ஸ் எது மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்துடும் கண்டென்ட்டுக்குள்ளே. இந்த இப்போ சாம்பல் நோய் அப்படிங்கிறது வரதுக்கான காரணம் என்ன, இந்த டைமில் வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கஷ்டம் தான், ஓகேங்களா. ஏன்னா அதிகமாக பனி பெஞ்சால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா கிளைமேட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதிகமான பனிகளில் இருந்துச்சு, ரொம்ப பனி ஊற்றுறமே இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த சாம்பல் நோயெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ பனி பெய்யுது, ஆனால் முன்ன பேஞ்ச அளவுக்கு இப்போ பெய்யுதா அப்படின்னா இல்லை, ஓகேங்களா. ஏன்னா எனக்கு சாம்பல் நோய் வந்தப்போலாம் அப்படியே தொர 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 தொரன்னு பனி ஊற்றுனது, இப்போ அந்த அளவுக்கு இல்லை, ஓகேங்களா. சரி, என்ன மருந்து அடிக்கலாம் அப்படிங்கிறத விஷயம் நேராக சொல்லிடலாமா? அடிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. கார்பனைசியம் மோனோசிப், அதான் சாஃப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கார்பனைசியம் 12% அண்டு மோனோசிப் 65%, அது சாஃப் அப்படின்னு சொல்லி சொன்னால் தான் நிறையா பேருக்கு தெரியும், ஓகேங்களா. ஸோ அந்த மருந்து தான், வேறு எந்த மருந்தும் இல்லை. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேங்க்கு 25 to 30 gram நீங்கள் போட்டுக்கிட்டு அடிச்சிங்கன்னா 25 to 30 போதும், ஓகேங்களா. அதாவது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு குறைஞ்சது 2 to 3 கிராமாவது நீங்கள் மிக்ஸ் பண்ணி போனீங்க அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் சூப்பராக இருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் யூஸ் பண்ணிக்கணும். இப்போ குச்சிக்கை கூட சொல்லியிருப்பேன், செம்பேனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓபரான் அடிக்கிறீங்க, ஓபரான் கூட சல்ஃபர் மிக்ஸ் பண்ணுங்க அப்படின்னா உண்மையான விஷயம் என்னென்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சல்ஃபர்க்குள்ளே தான் இருக்குது. அந்த சல்ஃபர் இருந்தால் தான் அந்த செம்பேனுக்கு அடிக்கக்கூடிய ஓபரானுமே வேலை செய்யும். இப்போ இதுக்கு அடிக்கிறோம் இல்லையா, சாம்பல் நோய்க்கு அடிக்கக்கூடிய கார்பனேசியம் மோனோசிப் சாஃபுமே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்யும், ஓகேங்களா. எதுக்குடா ஒவ்வொருத்தரும் ஒரு மருந்து சொல்கிறாங்க, நீ எதுக்குடா கார்பனேசியம் மோனோசிப் சொல்கிற அப்படிங்களா? ஏன்னா எள்ளு செடி அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப பெரும்பாலும் எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா கார்பனேசியம் மோனோசிப் இந்த சாஃபோட காம்பினேஷன் தான் எல்லா கடைகளையும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயங்கள். அண்ட் ஈல்டும் வந்து பார்த்திங்கன்னா லைக் வைஸ் நல்லாவே இருக்குது, ஓகேங்களா. சரி, ஓகே. இப்போ அந்த சல்ஃபர் கார்பனேசியம் மோனோசிப் இது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துருவோம். இப்போ கார்பனைஸை பொறுத்த வரைக்கும் அது சிஸ்டமிக் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஊடுருவி பாயம், இலைகளில் வந்து பார்த்திங்கன்னா உள்ள ஊடுருவி நரம்பு, அதாவது இலையோட நரம்புகள் வரைக்கும் போய் உள்ள இன்ஃபெக்ஷன் ஏற்படாத வந்து பார்த்திங்கன்னா செடிகளை பார்த்துக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடியதான் வந்து பார்த்திங்கன்னா கார்பனைசியம் பொறுத்தோட வேலை, ஓகேங்களா. இப்போ மோனோசிப் என்னடா பண்ணும் அப்படின்னா கான்டாக்ட், இப்போ கான்டாக்ட் முள்ள மேலேருந்து இப்போ இந்த இடத்துல இலை இருக்குன்னா அதில் தண்ணி படுது அப்படின்னா இந்த இடம் அது படுற இடத்துல எல்லாம் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சரி பண்ணக்கூடிய வேலைகளை பார்க்கக்கூடியது தான் வந்து பார்த்திங்கன்னா மோனோசிப் 65% அப்படிங்கிறது. கார்பனைசியம் 12% அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சிஸ்டமிக் உள்ள ஊடுருவி வந்து பார்த்திங்கன்னா தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்குது, ஓகேங்களா. இப்போ இந்த சல்ஃபர் அப்படிங்கிறது என்ன பண்ணுது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சல்ஃபரை வந்து பார்த்திங்கன்னா நம்ம டூயல் மோடாக ஆக்டிவேட் ஆகும், ஓகேங்களா. அதாவது சல்ஃபர் வந்து 5 லிட்டர் தண்ணி அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 75 to 100 gram வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபரை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓகேங்களா. இது வந்து எல்லா ஒரு கெமிக்கல்ஸ் கூடயும் கம்பேட்டபிலிட்டியோட இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதை பார்த்தீங்கன்னா இதுமாதிரி கார்பனேசியம் மோனோசப், இதுமாரி ஃபங்கிசைடு இன்சிசைட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆகி வருது இல்லையா, ஸோ இதில் எல்லாத்துக்கூடயுமே அது பார்த்தீங்கன்னா கம்பேட்டபிளாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. அந்த சல்ஃபரில் முக்கியமான விஷயம் என்னன்னா அது ஃபெர்டிலைசர் ப்ளஸ் மைக்ரோ நியூட்ரியனாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போ வர பேக்கிங்கில் ஃபெர்டிலைசர் ப்ளஸ் மைக்ரோ நியூட்ரியனாக கொடுத்துருக்காங்க. பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து எதற்கு பயன்படுத்தணும்னு சொல்லியிருக்கேன் வந்து பார்த்திங்கன்னா ஆயில் கண்டென்ட் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் அதிகமாக வரணும் அப்படின்னா நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். நைட்ரஜன் ஃபிக்சேஷன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அந்த நைட்ரஜன் டிஃபிஷியன்சி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேர் முடிச்சுகளாக இருக்கட்டும், இந்த பூ மலர்றதுக்காக இருக்கட்டும், அந்த பூவிலிருந்து அது காயாக மாறி அதோட ஆயில் கண்டென்ட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக இருக்கட்டும், வேர் முடிச்சுகள் வர்றதுக்காக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் மைக்ரோ நியூட்ரியன் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசராகவும் யூஸ் பண்ணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நோய் தாக்கத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படும். ஸோ நான் என் வயல்களுக்கு இதை அடித்தா ஆரம்ப ஸ்டேஜில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் இந்த டைம் கேப் விழுந்ததுனால வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ட்ரோல் இல்லாத போயிடுச்சு, ஓகேங்களா. இல்லைப்பா நான் வந்து என் எள்ளு வயலுக்கு சாம்பல் நோக்கி அந்த மருந்து அடித்தேன், இது எனக்கு வந்து சூப்பரான ரிசல்ட் கொடுத்துச்சு, நீ வேணால் அதை ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாம், முன்னே வீடியோ போட்டுருக்கலாமே நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ எனக்கு போடுங்க.